அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். தமிழ் தாத்தா என்று அனைவராலும் அன்புடன் அழைக்கப்படுபவர் உ.வே. சுவாமிநாத ஐயர் அவர்கள். வேங்கடரத்தினம் என்கிற தன் இயற்பெயரை மீனாட்சி சுந்தரமான இவருடைய குரு சாமிநாதர் என்று மாற்றினார். அன்றிலிருந்து தன்னுடைய ஊரின் பெயரையும் தன்னுடைய தந்தையின் பெயரையும் இணைத்து உ.வே. சுவாமிநாத ஐயர் என்று அனைவராலும் அழைக்கப்படுகிறார். இவர் ஒரு சிறந்த தமிழ் அறிஞர் மற்றும் பதிப்பாளர். குறிஞ்சிப்பாட்டில் மொத்தம் 99 வகையான பூக்கள் இருக்கிறது. அதில் 3 பூக்கள் இல்லை என்பதற்காக அத்தகைய பதிப்பையே நிறுத்திவிட்டு பல ஆண்டு காலம் ஒவ்வொரு ஊராக சென்று அங்கிருக்கும் பூக்களை கண்டறிந்த பிறகு குறிஞ்சிப்பாட்டில் உள்ள 99 பூக்களையும் கொண்டு நூலை பதிப்பித்தார். சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்ற காப்பியங்களையும் பல இலக்கண நூல்களையும் பதிப்பித்தவர் உ.வே. சுவாமிநாத ஐயர் அவர்கள். அது மட்டுமா, ஒரு சிற்றூருக்கு சென்று அங்கு உள்ளவர்களிடம் ஓலைச்சுவடிகளை திரட்டுவதற்காக செல்கிறார். அங்கு ஒரு வீட்டின் முன்பு நின்று கொண்டிருந்து, ஐயா, தங்களிடம் ஏதாவது ஓலைச்சுவடிகள் இருக்கிறதா என்று கேட்கும் பொழுது, ஆடிப்பெருக்கு நாளன்றே ஓலைச்சுவடிகளில் ஆற்றில் விட்டால் எனக்கு புண்ணியம் கிடைக்கும் என்றார்கள். ஆனால் அவற்றை அவர் ஏற்கவில்லை. ஓலைச்சுவடிகளை என்னிடம் கொடுத்தால் பல இலக்கியங்கள் புதுமை பெறும் என்றார். ஆனால் அவர் தர மறுத்ததால் அன்று இரவு முதல் அவர் வீட்டு வாசலிலேயே அமர்ந்திருந்தார். பின்பு அதிகாலையில் அந்த வீட்டார் ஓலைச்சுவடிகளை ஆற்றில் விடும் வரை அவரும் உடனிருந்து அங்கு சென்றார். ஆற்றில் ஓலைச்சுவடிகளை விட்ட பிறகு இவர் ஆற்றில் இறங்கி அத்தகைய ஓலைச்சுவடிகளை எடுத்து அதில் உள்ள இலக்கியங்களை பார்த்து கண்ணில் கண்ணீரால் நின்று கொண்டிருந்தார். இத்தகைய இலக்கியங்களையா நாம் தவறவிட்டோம் என்பதற்காக 300க்கும் மேற்பட்ட ஓலைச்சுவடிகளை கொண்டு வந்து 3000த்திற்கும் அதிகமான புத்தகங்களை வெளியிட எண்ணினார். ஆனால் அவரின் வாழ்வில் புத்தகமானது ஒரு சிறந்த கருவியாக அமைந்திருந்தது. தமிழுக்காகவே வாழ வேண்டும், தமிழ் மக்களுக்கு சரியான இலக்கியங்கள் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காகவே தன் வாழ்வை அர்ப்பணித்திருந்தார். 20ஆம் நூற்றாண்டில் தலை சிறந்த தமிழ் அறிஞர்களிலும் பதிப்பாளர்களிலும் முக்கியமாக தலைமை வகிப்பவர் உ.வே. சுவாமிநாத ஐயர் அவர்கள். அவர் என்று மறவாது நினைவு வைத்திருப்போம். நன்றி, வணக்கம்.
அமைவதெல்லாம் வாழ்க்கை அல்ல, அமைவதை அழகாக மாற்றுவதே வாழ்க்கை. உ.வே. சாமிநாத ஐயர் உத்தமதானபுரம் வெங்கடராமன் சாமிநாதன் என்று அழைக்கப்படுகிறார். இவர் 1855ஆம் ஆண்டு பிப்ரவரி 19ஆம் நாளில் பிறந்தவர். தமிழ் மொழிக்கு இவர் செய்த தொண்டினால் தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுகிறார். தமிழ் மொழியில் அழிந்து போகும் நிலையில் உள்ள பல இலக்கியங்களையும் தேடி தேடி அலைந்து அச்சிட்டு பதிப்பிட்ட பெருமைக்குரியவர் உ.வே. சாமிநாத ஐயர். சென்னை பல்கலைக்கழகத்தில் இவர் ஆற்றிய சொற்பொழிவே சங்ககால தமிழும் பிற்கால தமிழும் என்ற நூலாக வெளியிடப்பட்டது. அது மட்டுமல்ல, வேணுவலிங்க சுவாமிகள் இயற்றிய சங்ககால விசாலச் சிறப்பு மற்றும் வேணுவலிங்க விசாலச் சிறப்பு ஆகிய நூல்களை 23ஆம் வயதிலேயே பதிப்பிட்ட பெருமைக்குரியவர் உ.வே. சாமிநாத ஐயர். 20ஆம் நூற்றாண்டில் தமிழ் மொழிக்கு தொண்டாற்றியவர்களுள் குறிப்பிடத்தக்கவர் உ.வே. சாமிநாத ஐயர். இவர் எனது சரித்திரம் என்னும் தலைப்பில் ஆனந்த விகடனில் வார இதழாக 1940 முதல் 42ஆம் ஆண்டு வரை வெளியிட்டார். இன்று நாம் தமிழ் புத்தகங்களை கையில் வைத்து படித்துக் கொண்டிருக்கிறோம். இதற்கு அடித்தளமிட்ட பெருமைக்குரியவர் உ.வே. சாமிநாத ஐயர் ஆவார்.